அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. அன்றைய தினம் நாம் என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதும் நமக்கு நல்ல ஒரு எதிர்காலம் அமையவும், நல்ல ஒரு தன வரவு ஏற்படவும், வேலையில் நல்ல ப்ரமோஷன் கிடைப்பதற்கும், சம்பள உயர்வு கிடைப்பதற்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதும் நல்ல ஒரு வேலையில் நல்ல அதிக சம்பளத்தோட வாழ்க்கை நடத்தணும் அப்படின்றதுக்காகவும், வாழ்க்கை வந்து ஒரு படி மேலே ஏறணும் அப்படின்றதுக்காகவும், இதற்கெல்லாம் வந்து நாம் பிள்ளையார் சுழி வந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி நாம் செய்கின்ற பூஜையில் வந்து நாம் செய்ய போட போகிறோம். அதாவது பிள்ளையார் சுழி. இந்த பூஜையின் மூலமாக நமக்கு மேற் சொன்ன அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். இதற்கு என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். உங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா கிழக்கு திக்கில், வீட்டுக்குள்ளே கிழக்கு திக்கில் ஒரு மனை வந்து போடணும். அந்த மனைக்கு மேலே மஞ்சள் வந்து பூசணும். பூசிட்டு ரவுண்டாக வந்து கோலம் வந்து போடணும். போட்டுட்டு அதற்கு மேலே மஞ்சள் குங்குமம் எல்லாத்தையும் அந்த கோலத்திற்கு மேலே வந்து நாம் வைக்கணும். அடுத்து வந்து என்ன செய்யணும் அதற்கு மேலே, ஏன்னா அன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை, அது வந்து சூரிய பகவானுக்கு உகந்த நாள் அந்த ஞாயிற்றுக்கிழமை. அதனால் வந்து காப்பர் சொம்பு, அதாவது பித்தளை கிடையாது, செப்பு சொம்பு, அதை வந்து அதற்கு மேலே வைக்கணும். அதாவது மனை, மனை மேலே கோலம், கோலத்துக்கு மேலே இது வைக்கணும். உங்ககிட்ட தர்பை புல் இருந்ததுன்னா அந்த கோலத்துக்கு மேலே வச்சு அதற்கு மேலே இந்த சொம்பை வச்சு அதில் தண்ணீர் ஊற்றி அதில் வந்து ஒன்று இரண்டு குங்கும பூக்களை போட்டு சிகப்பு சந்தன பொடி இருக்கும் அல்லது சிகப்பு சந்தனம் வந்து அதில் போடணும். போட்டுட்டு ஒரு ஐந்து நிமிடம் ஆன பிறகு இந்த குங்குமப்பூ, சிகப்பு சந்தனம் எல்லாமே அதில் வந்து ஊறி இருக்கும். அந்த சொம்பை வந்து நீங்கள் நமஸ்காரம் பண்ணிவிட்டு நீங்கள் குளிக்கின்ற தண்ணீரில் இதை வந்து சேர்க்கணும். சேர்த்துட்டு அந்த தண்ணீரால் குளிக்கணும். மீதி தண்ணீர் இருக்கும் இல்லையா, அதை வந்து வீடு முழுவதும் சம்பிரோக்ஷணம் பண்ணணும். இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், எத்தனை பேர் அந்த சொம்பு தண்ணீரில் குளிக்கணும் அப்படின்னா, வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறீங்களோ அத்தனை பேரும் குளிக்கின்ற தண்ணீரில் இந்த சொம்பு நீரை வந்து சேர்த்துக்கங்க. இப்போ இந்த ப்ராசஸ் எல்லாம் குளிப்பதற்கு முன்பாக செய்யலாமா அப்படின்னு கேட்டால், நீங்கள் வந்து முப்பதாம் தேதி இரவே செய்து வைத்து கொள்ளலாம், அல்லது முப்பத்தி ஒன்றாம் தேதி ஒரு முறை குளிச்சுட்டு வந்து செஞ்சுட்டு நீங்கள் வந்து இந்த பூஜையை செஞ்சுட்டு மறுபடியும் ஒரு முறை வந்து குளிக்கலாம். அது உங்களுடைய விருப்பம் போல் நீங்கள் செய்துக்கங்க.
இந்த மாதிரி செய்துட்டு அந்த தண்ணீரை வந்து சம்பிரோக்ஷணம் நீங்கள் வந்து செஞ்சுடுங்க. அடுத்து வீட்டுக்கு பக்கத்தில் வேப்பம் செடி இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல வந்து அதாவது துவாதச ஆதித்யர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சூரிய மண்டலத்தில் நமக்கு தெரிவது ஒரே ஒரு ஆதித்ய பகவான் தான். ஆனால் பன்னிரெண்டு ஆதித்யர்கள் இருக்கிறாங்க. அதனால் வேப்பம் செடி கிட்ட பன்னிரெண்டு திரிகள் கொண்ட தீபத்தை நல்லெண்ணெய் ஊற்றி நாம் வந்து ஏற்றணும். ஏற்றிட்டு அந்த வேப்பஞ்செடியை வந்து ஐந்து முறை வந்து வலம் வந்து வேப்பஞ்செடியை வந்து நாம் நமஸ்காரம் செய்துக்கணும். இந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமை அன்று செய்யும்போது திங்கட்கிழமை பிறக்கக்கூடிய அந்த வருடம் வந்து நமக்கு எல்லா விதத்திலும் நன்மை ஏற்படுவதோடு மட்டும் இல்லாமல் பணம் வரணும் அப்படின்னா அது எப்படி வரும்? அதாவது நாம் செய்கின்ற வேலையின் மூலமாகத்தான் நமக்கு பணம் வரணும் இல்லையா? அப்போது அந்த வேலையில் நல்ல ஒரு நிலை அப்படின்றது வந்து ஏற்படும். காற்றுல விளக்கை ஏற்றிட்டு கடவுளே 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 அப்படின்னு சொன்னால் அந்த விளக்கு எரியுமா? அதற்கான முயற்சிகளை வந்து நாம் செய்யணும். அந்த விளக்கு அணையா வண்ணம் அதற்கு உண்டான ஏற்பாடுகளை செய்யும்போது அந்த சுடர் அப்படின்றது வந்து பிரகாசிக்கும் இல்லையா? அந்த மாதிரி தான் நம்முடைய முயற்சிகளை நாம் செய்து கொண்டு கடவுளையும் நாம் வணங்கும்போது செய்கின்ற முயற்சியில் நமக்கு நல்ல ஒரு மாற்றம் அப்படின்றது வந்து ஏற்படும். இந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமையன்று காலை நேரத்தில் செய்யணும். விளக்கும் காலை நேரத்தில் வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த வேப்பஞ்செடிக்கு வந்து தண்ணீர் ஊற்றணும். அதில் அந்த தண்ணீரில் மஞ்சள் கொஞ்சம் குங்குமம் கொஞ்சம் கலந்து அந்த செடிக்கு வந்து தண்ணீர் வந்து ஊற்றணும். சிகப்பு நூல் இருந்ததுன்னா வேப்பஞ்செடியை பன்னிரெண்டு முறை வந்து அந்த நூல் வந்து சுற்றிட்டு வைக்கணும். இந்த மாதிரி செய்யும்போது கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுவதை நீங்களே பார்ப்பீங்க. ஏன்னா போன வருடம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நாம் சொல்லியிருந்தோம், நிறைய பேர் செய்து நல்ல பலன் அடைஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இந்த வருடமும் செய்யுங்க. நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல மாற்றம் ஏற்படுவதை நீங்கள் உணர்வீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மகாபெரியவா சரணம். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.